சிக்கன் மந்தி இன்றைக்கி எப்படி ஈஸியாக செய்யலான்ட்டு வாங்க பார்க்கலாம். இந்த வீடியோவை பார்த்து முடிக்கும் போது சாப்பாடு ஆக்க தெரியாதவங்க கூட ஈஸியாக ஆக்கிடலாம். அந்த அளவுக்கு ஒரு ஈஸியாக ஈஸியான ஒரு ரெசிபி இது மந்தி. இது அரபியர்கள் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ தமிழ்நாட்டிலையும் இது கொஞ்சம் ஃபேமஸ் ஆகிடுச்சி. பிரியாணி பிடிக்காதவங்க இதை விரும்பி சாப்பிடுவாங்க. இதை யாரும் பிடிக்கலேன்னு சொல்ல மாட்டாங்க. அவ்வளோ அருமையான சாப்பாடு இது, டேஸ்டியாக இருக்கும். மசாலா கிடையாது, நெஞ்சு எரிச்சல் இதெல்லாம் இருக்காது. இந்த வீடியோ பார்த்து முடிக்கும் போது நீங்களும் நம்மளும் ஆக்கிடலாம் அப்படின்ட்டு உங்களுக்கு ஒரு எண்ணம் தோண்டிடும் பாருங்கள். அவ்வளோ அருமையான ஒரு சாப்பாடு ரெசிபி இது. ரொம்ப ஈஸியாக சொல்லித்தரேன் பாருங்கள். பிரியாணி இது மந்தி ஆக்கணுன்னு முடிவு பண்ணிட்டீங்கண்டாக்கா ஃபஸ்ட்டு கொண்டக்கடலையை ஒரு நாலு மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சு வச்சுருங்க. அப்போ தான் குக்கரில் ஒரு விசில் விட்டிங்கண்டாக்கா அது நல்லா சாஃப்டாக வெந்துடும். அது ஒரு மசாலா செய்கிறதுக்கு அது லாஸ்ட்டாக தான். ஆனால் இந்த மந்திக்கு ஒரு மசாலா சொல்கிறேன் பாருங்கள். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஒரு ஜாதிக்காய், ரெண்டு பிரியாணி இலையெல்லாம் போட்டு வருங்க. கொஞ்சமாக வரமல்லி, மிளகு அதையும் வறுத்து கொஞ்சம் சூடு ஆறினவுடனே மூணுத்தையும் ஒரு ஜாரில் எடுத்து ஒரு ரொம்ப நைஸாகவும் இல்லாமல் ரொம்ப கொர கொரன்னு இல்லாமல் கொஞ்சம் பவுடராக அரைச்சி இதை வச்சுக்கோங்க. அடுத்தது இருபத்தி நாலு கேரட்டு அரிசி, டுவெண்ட்டி ஃபோர் கேரட்டு அரிசிம்பாங்க. அந்த பச்சை அரிசி இதுக்கு யூஸ் பண்ணிக்கிட்டா நல்லா டேஸ்டியாக இருக்கும். சாப்பாடு ரொம்ப நீட்டாகவும் இருக்காது, ரொம்ப சின்னதாகவும் இருக்காது. ஜீரக சம்பா மாதிரி நல்லாயிருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் இந்த மசாலா அரைச்சி வச்சுக்கிட்டு சுண்டல் அவிச்சு வே கொண்டக்கடலையே அவிச்சு வச்சுருங்க. லாஸ்ட்டாக ஒரு மசாலா செய்கிறதுக்கு அது தேவை. இந்த மசாலாலேருந்து ஒரு மூணு ஸ்பூனு போட்டிங்கண்டாவே போதும், நல்லா கம கமன்னு மணக்கும் இந்த சாப்பாடு. இதை வந்து கோழி ஒரு கிலோ கோழியை வந்து நாலாகவும் போடலாம், எட்டு பீஸாகவும் போடலாம். ரொம்ப சின்னதாக போட்டிங்கன்னா நல்லா இருக்காது. ஏன்டா அந்த கோழியை வெவிச்சு இதுலேருந்து எடுத்துருவோம். எடுத்து அதை பொரித்து அப்புறமேட்டு தான் இதில் தம்மு கொடுப்பாங்க. பாருங்கள், ஒரு சட்டியை வச்சு ரெண்டு ஸ்பூன் ஆயிலு, ரெண்டு ஸ்பூனு நெய்யை கொடுத்து இதுக்கு தனியாக ஒரு நாலு ஏலக்காய், ஒரு ரெண்டு சின்ன பீஸு பட்டை, ஒரு பிரியாணி இலை, ரெண்டு கிராம்பு போட்டுக்கோங்க. போட்டுட்டு மீடியம் சைஸு வெங்காயம் ஒரு மூணு வெங்காயம், ஒரு சின் மீடியம் சைஸு தக்காளி ஒரு ரெண்டு தக்காளி, ஒரு நாலு பச்சை மிளகா, கொஞ்சமாக புதினா, கொஞ்சமாக மல்லி, ஒரு ரெண்டுலேருந்து மூணு டீஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இதுதான் இதுக்கு தேவைங்க. பிரியாணி மாதிரி நிறையாலாம் தேவைப்படாது. ரொம்ப ஈஸியாகவும் ருசியாகவும் இருக்கும். வீடியோ லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள், ஈஸியாக நீங்களும் செய்யலாம். வெங்காயம் லேசாக அந்த கண்ணாடி பதத்துக்கு வறுத்துக்குங்க. ரொம்ப பொன்னிறமாக வறுக்க வேணாம். சும்மா சேஞ்ச் கலர் சேஞ்ச் ஆகினா போதும். கண்ணாடி பதத்துக்கு வெங்காயம் வந்த உடனே இஞ்சி பூண்டை போட்டுருங்க ஒரு மூணு ஸ்பூனு. அப்புறம் ரெண்டு தக்காளியை போட்டுருங்க. அப்புறம் கொஞ்சமாக புதினா மல்லியை போடுங்க. இதில் சிக்கன் மேகி க்யூபுன்னு ஒன்று ஆட் பண்ணுவோம். அது ஆப்ஷன் தான், அது இருந்தால் போடலாம், இல்லாட்டி விட்டுடலாம். நல்லா டேஸ்ட்டாகவே வரும். அதுக்காண்டி நீங்கள் ஒன்றும் மனக்கெல்லாம் கடை வேணாம், புரியுதுங்களா? ம் இந்த மசாலாலாம் ஒரு கொஞ்சம் அளவுக்கு வறுத்துட்டு வெங்காயம் தக்காளியை இஞ்சி பூண்டெல்லாம் கொஞ்சம் பச்சை வாடை போனோடனே நம்ம அரைச்சி வச்ச அந்த மசாலா வறுத்து அரைச்சி வச்சோம்ல, அதுதான் மந்தி மசாலா. அதுதான் இதுக்கு வந்து மணம் கொடுக்குறது. அதில் ஒரு மூணு ஸ்பூனை போட்டுருங்க. மூணு ஸ்பூனை போட்டு அந்த எண்ணெயிலே லேசாக வறுத்துட்டு உப்பை போட்டு கோழியை போட்டுருங்க. ம் கோழியை போட்ட உடனே ஒரு பரட்டு பரட்டிட்டு ஒரு கிண்டு கிண்டிட்டு மூடியை போட்டுருங்க. மூடியை போட்டுட்டு தண்ணி ஆட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு ட்ரை லெமனு ஒன்று போட்டுருங்க. ட்ரை லெமன் இருந்தால் போடலாம், அப்படி இல்லாட்டி சாதா லெமனையும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். புரியுதுங்களா? ட்ரை லெமனை போட்டு அந்த புளிப்பு பத்துலேருந்து கூட ஆஃப் லெமனை இதையும் புழிஞ்சு ஊற்றிக்கலாம். இந்த மசாலாவோடு இந்த கோழியை பரட்டிட்டு அரிசிக்கு அளவு தண்ணி எடுத்து வச்சோம்ல, ஒரு கிளாஸுக்கு ரெண்டு கிளாஸ் அரிசி அளவு தண்ணி, அதை ஆட் பண்ணி லேசாக மஞ்சத்தூளை போட்டு நல்லா கொதிக்க விட்ருங்க. கோழி ஒரு முக்கால் பதத்துக்கு வெந்து வந்துடும். வெந்து வந்த உடனே அந்த கோழியை வந்து அந்த தண்ணியிலேருந்து ரிமூவ் பண்ணணும், எடுத்துடணும். அது எடுக்கிறது தான் உங்களுக்கு காட்டல மறந்துட்டேன், எடுத்து வச்சுருக்கதை காட்டுறேன் பாருங்கள். அப்புறம் நல்லா தண்ணி கொதித்த உடனே நம்ம அரிசியை கழுவி ஊற வச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அதை ஆட் பண்ணிடுங்க, இதில் போட்டுருங்க. சும்மா அரை மணி நேரம் அப்படி இப்படின்லாம் ஊற வைக்கணும்லாம் ரொம்ப அவசியம் கிடையாது. இது ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம கழுவி ஊற வச்சுட்டா போதும். அரிசி ரொம்பவும் ஊறாது, ரொம்ப குழஞ்சியும் போகாது. இது ஒன்றுக்கு ரெண்டுன்னு சூப்பராக நீங்கள் தண்ணி ஊற்றினீங்கன்னா பயப்படாத அருமையான சாப்பாடு உங்களுக்கு கிடைக்கும். அந்த கோழியை ரிமூவ் பண்ண கோழியை லைட்டாக கொஞ்சம் மசாலா கொடுத்து பொரித்து தனியாக எடுத்து வச்சுப்போம். ஃபஸ்ட்டு நம்ம ஆரம்பத்தில் இது பண்ணி வச்சோம் பார்த்தீங்களா கொண்டக்கடலை, அதை இந்த மசாலா செய்யணும். இந்த மாதிரி ஒரு வாணலில் நம்ம கோழி பொரிச்ச அந்த எண்ணெயை கொடுத்து கொஞ்சமாக அந்த எண்ணெயில் கொஞ்சமாக வெங்காயத்தையும் கொஞ்சம் கேரட்டையும் போட்டு இந்த கொண்டக்கடலையை போட்டு ஒரு மசாலா மாதிரி பரட்டி எடுத்துருங்க. எடுத்துட்டு இந்த தண்ணி வற்றி தம் போட்டு ரைஸ் ஆகிடும் பார்த்தீங்களா? ஆவுன பிற்பாடு இந்த பொரித்து வச்ச கோழியும் இந்த மசாலாவையும் போட்டு ஒரு கிண்ணத்தில் கொஞ்சம் நெருப்பை வச்சு அதில் ரெண்டு ஸ்பூன் ஆயில் விடுங்க. இது ஸ்மோக் ஃப்ளேவருக்கு சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டாக. இந்த மாதிரி ஆக்கி சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள். அருமையான மந்தி பிரியாணி உங்களுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம ஏற்கனவே அந்த கொதிக்கிற அரிசியில் வந்து தம் போட்டு எடுத்தாச்சு. இது சும்மா ஒரு வாசனைக்கு தான் போட்டு பாருங்கள்.